தென்பெண்ணையில எண்ணேகோல் புதூர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள எண்ணேகோல் புதூர்ல வலது கால்வாய் 50 கிலோமீட்டர் கால்வாய் வெட்டி புதுசாக தும்பலி அணைக்கு கொண்டு போனோம். அதே போன்று இடது கால்வாயில 22 கிலோமீட்டர் கால்வாய் வெட்டி இல்ல கால்வாய் உருவாக்கி படேதலா அணை, படேதாலா ஏரிக்கு கொண்டு போனோம். படேதாலா ஏரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கு, தும்பலி அணை தருமபுரி மாவட்டத்தில் இருக்கு. படேதாலா ஏரி 269 ஏக்கர் பரப்பளவில் இருக்கு. அந்த தென்பெண்ணை அணை வெள்ளம் காலத்தில் அந்த தண்ணியை படேதாலா ஏரிக்கு எடுத்துட்டு போனா அங்கிருந்து கிட்டத்தட்ட 20 ஏரிக்கு தண்ணீர் பாயும். 5000 ஏக்கர் கூடுதலாக விவசாயம் பண்ணலாம் நேரடியாக, 25,000 ஏக்கர் மறைமுகமாக விவசாயம் பண்ணலாம். 1 லட்சம் டன் உணவு அதிகமாக உற்பத்தி செய்யலாம். எதுல? இந்த சின்ன திட்டத்தில். சாதாரண திட்டம், என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன திட்டம். தண்ணி கடலுக்கு போகுது, அதை கொஞ்சோண்டு கால் டிஎம்சி தண்ணி அவ்வளவுதான். 350 கியூபிக் ஃபீட், கியூபிக் கனஅடி நீர் அவ்வளவுதான். இதை எடுத்துட்டு இந்த 2 ஏரியிலையும் டேம்லையும் நிரப்புனா, இதற்கு போராட்டம் பண்ணி காசுலாம் வாங்கி நிதி ஒதுக்கீடு செய்த இந்த துப்பு இப்பு என்ன பு இப்பு துப்பு கெட்ட ஆட்சி அது. இவனுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்த திட்டத்தை அப்படியே கிடப்புல போட்டான், கிடப்புல போட்டாயா. எவ்வளோ அயோக்கியத்தனம் அது, எவ்வளோ பாவையா நீங்க செய்யறீங்க, எவ்வளோ பாவையா செய்யறீங்க. கேட்டா இன்னைக்கு போய் பார்த்தா அப்படியே நிக்குது, அனாதையா நிக்குது அந்த திட்டம், அப்படியே நிக்குதியா. 10% வேலையை கிருஷ்ணகிரியில பண்ணிருக்கிறாங்க, அங்க ஒரு 40% பண்ணிருக்கிறாங்க அந்த பக்கத்துல தருமபுரிக்கு. இதுவாயா ஆட்சி, இதுவாயா நிர்வாகம்? இது விவசாய பிரச்சனை மட்டும் இல்லையா, நமக்கு உணவு பாதுகாப்பு. வருங்காலம் மோசமா இருக்க போகுது. காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங். மழை வரப்போறது இல்லை, இன்னும் 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு மழை வராதுன்னு நிபுணர்கள், கிளைமேட் சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இன்னைக்கு மழை வருது, வெள்ளம் வருது, மேக வெடிப்பு, கிளவுட் பர்ஸ்ட் எல்லாம் வருது. இன்னும் 15 வருஷத்துல இதெல்லாம் எல்லாமே காணாம போயிடும். இன்னைக்கு இந்த திட்டம் வேணும்யா. நீர் மேலாண்மைனா என்னன்னு தெரியுமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்? உங்களுக்கு என்கிட்ட கத்துக்குங்க, வந்து பாடம் எடுத்துக்குங்க. நீர் மேலாண்மை பத்தி இந்த மேடையில 5 மணி நேரம் என்னால பேச முடியும். தமிழ்நாட்டு நீர் மேலாண்மை, இந்தியா நீர் மேலாண்மை, உலக அளவில் நீர் மேலாண்மை பேச முடியும். பேசுவதுன்னா நான் ஏதோ வசனம் பேசுறது இல்லை, இதுதான் பிரச்சனை, இதுதான் தீர்வு என்று என்னால பேச முடியும். அதுதான் நான் கேட்கிறேன். எங்க கிட்ட ஒரு 6 மாதம் 2 ஆண்டுகளை விட்டு பாருங்களேன்.
ஒரு 2 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் எவ்வளோ நீர் பாசன திட்டங்கள் நிலுவையில் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஏதாவது ஒரு பைசா நீங்க ஒதுக்கீடு செஞ்சீங்களா ஸ்டாலின் அவர்களே உங்க ஆட்சியில? இதுதான் முக்கியம், இதுதான் எங்களுக்கு வேணும், இதுதான் வருங்கால சந்ததியினருக்கு நமக்கு சோறு போடும், நமக்கு உணவு பாதுகாப்பு அளிக்கும், விவசாயிகளுக்கு விவசாயம் பெருகும், வேலை வாய்ப்பு உருவாகும். இதெல்லாம் முதலீடு போடாம தேவையில்லாத ஸ்கீம். இப்ப புதுசான இன்னொரு இருக்கிறது இன்னொரு 6 மாசம் தான். ஆனா புதுசு புதுசா என்னது, நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின், அது ஒரு திட்டமா? என்னையா திட்டம் அது? என்னையா திட்டம்? உங்களுடன் ஸ்டாலின். யார் கூட இருக்கிறார் ஸ்டாலின் இன்னைக்கு? உங்க கூட இருக்கிறாரா? விவசாயி கூட இருக்கிறாரா? இளைஞர்கள் கூட இருக்கிறாரா? இல்ல அரசு ஊழியர்கள் கூட இருக்கிறாரா? நெசவாளர்கள், மீனவர்கள், இளைஞர்கள், பெண்கள் யார் கூட இல்லையா? கார்ப்பரேட் முதலாளிகள் இவங்க கூட. நம்ம பிள்ளைங்களாம் படிக்கணும், நமக்கு ஆசை. ஐயோ நான் படிக்கலையா, நான் ஏதோ விவசாயம் பண்ணிட்டேன், என் புள்ள என் பொண்ணு படிக்கணும்னு அந்த ஆதங்கம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும், அந்த ஆதங்கம் இருக்கு. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு தெரியுமா? இன்னைக்கு நீங்க உங்க பிள்ளைகள் படிக்கின்ற அரசு பள்ளிக்கூடங்களை மூடி வருகிறார், மூடிக்கொண்டிருக்கின்றார்கள் இந்த திமுக ஆட்சியில். படுபாவிங்களா, ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு எவ்வளவு கஷ்டம். கட்டுறது பெருசு இல்ல, பில்டிங் கட்டுறது பெருசு கிடையாது. அதுல ஆசிரியர்களை, ஸ்டாஃப் கூடுதல் அங்க இருக்கின்றவர்கள் எல்லாம் நியமனம் பண்ணி அந்த நம்பிக்கையை பெற்றோர்களுக்கு வைத்தால்தான் அவர் பிள்ளைகளை அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவார்கள். அந்த நம்பிக்கை வருவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும். கர்ம வீரர் காமராசர் அவர்கள் எத்தனையோ பள்ளிக்கூடங்களை, 25,000 பள்ளிக்கூடங்களை கட்டினார். அது வரலாறுயா, வரலாறு. ஆனா இந்த கொடுங்கோல் கேடுகட்ட திமுக ஆட்சி பள்ளிக்கூடங்களை மூடிக்கொண்டிருக்கிறது. அரசு பள்ளிக்கூடங்களை கேடுகட்ட ஆட்சியா, கேடுகட்ட ஆட்சி. 207 பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்களை கடந்த மாதம் மூடி இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு பெரிய துரோகம் தமிழக மக்களுக்கு, எவ்வளவு பெரிய துரோகம். தமிழ்நாட்டில் 4000 அரசு பள்ளிக்கூடங்களில் எத்தனை ஆசிரியர் தெரியுமா இருக்கிறாங்க? ஒரே ஒரு ஆசிரியர். 5வது வரைக்கும் இருக்கிற பள்ளிக்கூடம் 4000 பள்ளிக்கூடம், அதுல ஒரு ஆசிரியர். அப்புறம் ஒரு ஆசிரியர் வச்சு எப்படியா நீங்க பாடத்தை நடத்துவாங்க? இவங்க என்னத்தையா கல்வி கத்துக்குப்பாங்க? 1 லட்சம் வகுப்பறையில ஒரே ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. எவ்வளோ? 1 லட்சம் வகுப்பறைகளில் ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. அப்ப இதுவாயா ஆட்சி? இதுவாயா நிர்வாகம்? இதுவாயா கல்வித்துறை? என்னையா கல்வி நடத்துறீங்க நீங்க?
அதே போன்று 10,500 உதவி ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். 10,500 மொத்தம் 10,500 உதவி ஆசிரியர் பணியிடங்கள் இருக்கிறது. அதில் 9,000 இடங்கள் காலியாக இருக்கிறது. 10,500 உதவி ஆசிரியர்கள் பணியிடங்களில் 9,000 இடங்கள் காலி இடங்கள். எவ்வளவு கேடு கட்ட ஆட்சியா, கேடு கட்ட ஆட்சி தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். முற்றுப்புள்ளி வைக்கணும். வைப்பீங்களா? வைப்பீங்களா? என் தம்பிகள் முடிவு செஞ்சா போதும், என் தங்கைகள் முடிவு செஞ்சா போதும். இதெல்லாம் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டிலே உறுதியாக நடைபெற்று ஆக வேண்டும். இல்லைன்னா தமிழ்நாட்டில் உள்ள பெண்களே, உங்ககிட்ட நான் கேட்கறது என்ன, தயவு செய்து திமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள். ஏன்னா உங்கள் பிள்ளைகளை பற்றி ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகள், பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கை பிரச்சனை இது. இது ஏதோ ஆட்சி பிரச்சனை கிடையாது. இது யாரோ யார் ஆளணும் ஆளக்கூடாதுன்னு கிடையாது. தமிழ்நாட்டோட பெற்றோர்களே, பெண்களே, தாய்மார்களே, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்பி நினைத்து பாருங்கள். இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி வந்த பிறகுதான் இந்தியாவிலேயே அதிக மது விற்பனை, இந்தியாவிலேயே அதிக போதை பழக்கம் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்த கொஞ்ச நாள்ல தமிழ்நாடு பேரை மாத்த போறாங்க தெரியுமா? தெரியுமாடா? தமிழ்நாடு பேரை மாத்த போறாங்களா? என்னன்னு கஞ்சா நாடா ஆக்க போறாங்களா? ஏன்னா இது எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது, எங்க பார்த்தாலும் போதை மாத்திரை, போதை ஊசி, எங்க பார்த்தாலும் கிடைக்குது, சரளமா கிடைக்குது. ஸ்டாலின் அவர்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.